வீட்டு பூஜை அறையில நாம வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த வெள்ளிக்கிழமையில. வெள்ளிக்கிழமையில தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் செய்துட்டு வீட்டில விளக்கேற்றி வழிபாடுகளை மேற்கொள்வீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று இந்த நாளை வழிபாடுகளை மேற்கொள்வீங்க. அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல கூடுதல் சிறப்பாக பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தியும் இணைந்து வந்திருக்கு. இந்த நாளை நீங்க எப்படி விநாயகரை வழிபடணும், விநாயகரை வழிபட்டா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் தீர்ந்துடுங்க. இந்த நாளை நீங்க விநாயகருக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியம் செய்வதாக இருந்தாலும் முதல்ல விநாயகரை வழிபட வேண்டும்னு சொல்லுவாங்க. ஏன்னா விநாயகர் தாங்க முழு முதற் கடவுள். இந்த விநாயகருடைய அருள் நமக்கு எப்போதுமே இருந்தா நம்ம வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு இருக்காதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு சனிக்கிழமைகள்ல விளக்கேற்றி வழிபாடு செய்வீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அருங்குபுல் மாலை சாற்றியும் ஸ்ரீராம ஜெயம் பார்த்தீங்கன்னா பேப்பர்ல எழுதி மாலையாக கட்டி விநாயகருக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்வீங்க. விநாயகருக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம்னா அது கொழுக்கட்டை தாங்க. கொழுக்கட்டையும் விநாயகருக்கு படைத்து வழிபாடுகளை செய்வீங்க. இந்த வெள்ளிக்கிழமையில சங்கடஹர சதுர்த்தி இணைந்து வந்திருக்கின்ற இந்த நாள்ல நீங்க விநாயகருக்கு வழிபாடுகளை செய்வதாக இருந்தீங்கன்னா இந்த நாள காலையில நீராடிட்டு விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வழிபடணுங்க. வீட்டுல விநாயகர் படம் இல்லைன்னா சிலை வச்சிருந்தீங்கன்னா அதற்கு விளக்கேற்றி வைத்துட்டு அருகம்புல் மலர்கள் சாத்தி இந்த நாளை வழிபடலாம். இந்த நாளை பார்த்தீங்கன்னா ஓம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை நீங்க உச்சரிப்பது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தருங்க. இந்த சதுர்த்தி நாள்ல முழுவதுமே உபவாசம் இருப்பது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தரும். அப்படி உங்களால இருக்க முடியலையா, பால் பழம் மட்டுமாவது அருந்தி நீங்க இந்த நாள விரதம் இருக்கலாங்க. இந்த நாளை நீங்க விநாயகருக்காக கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, பழங்கள் இதை தவிர இனிப்பு வகைகள் வைத்து கூட நீங்க படைக்கலாம். இந்த நாள்ல விரதத்தினுடைய முக்கிய பகுதி என்னன்னா மாலை சந்திர தரிசனம் செய்வது தாங்க. மாலை நேரத்துல பார்த்தீங்கன்னா விநாயகர் பூஜை முடித்த உடனே நீங்க சந்திரனை பார்த்து வணங்கி சந்திரனுக்கு ஆர்க்கியம், அதாவது பால், பூ, அச்சதை, சந்தனம் கலந்த நீர் வழங்குவது ரொம்பவே முக்கியமா. அதன் பின்னரே நீங்க விரதத்தை நிறைவு செய்யணுங்க. இந்த நாள்ல விரதத்தை முடிப்பதற்கு முன்னாடியே நீங்க சிறிது பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் சேர்த்து பிசைந்து பசுமாட்டிற்கு உணவாக கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க.
இந்த நாள்ல நீங்க வரக்கூடிய சதுர்த்தியில விநாயகருடன் மகாலட்சுமி வழிபடுவதும் கூடுதல் பலனை ஏற்படுத்தி தரும். இதனால பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில செல்வ வளம் பெருகுவதோடு கிரக தோஷங்களும் நீங்கிடுங்க. கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைய தொடங்கும்னு சொல்லலாம். இந்த நாள்ல நீங்க தேங்காயை மாலை சாத்தி வழிபடுதல் நவகிரக தோஷங்களை விலகச் செய்யுங்க. சங்கடங்களையே தீர்க்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி வரக்கூடிய நாளுங்க. இந்த நாள்ல பலருமே பலருக்கு தெரியும், பலருக்கு இன்னும் தெரியாததா இருக்கும். இருந்தாலுமே இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தாங்க உங்க வாழ்க்கையில ராஜாவிற்கு இணையான வாழ்க்கையை மாற்றி தரும்னே சொல்லலாம். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி வரக்கூடிய கிழமையை சொல்லலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி நினைத்து வழிபாடு செய்வது உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா இரவு 7 மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாட்டை செய்திடுங்க. அனைவருடைய வீட்டிலும் விநாயகருடைய சிலை இல்லைன்னா படம் கண்டிப்பாங்க நீங்க வச்சிருப்பீங்கல்ல. சிலை இருக்கும் பட்சத்துல அந்த சிலையை சுத்தம் செய்து சிலைக்கு நீங்க சந்தன குங்குமம் வைத்துட்டு படம் இருக்கும் பட்சத்துல படத்தை சுத்தம் செய்திடுங்க. அதற்கும் சந்தன குங்குமம் வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமாளின் வயிற்றுல கெட்டியாக சந்தனத்தை குழைத்து வைக்கணும். அதன் மேல பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை ஒட்ட வச்சிடுங்க. பிறகு விநாயகர் பெருமானுக்கு முன்பாக நீங்க சாதாரண மண் அகல் விளக்கு இருந்தா கூட போதும். இல்லைன்னா பஞ்சகாவிய விளக்குல தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் நீங்க பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த நாள எருக்கு திதி கிடைக்கும் பட்சத்துல அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோட இணைந்து வருவதால இந்த நாள்ல மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கு நீங்க பச்சை பயிரை சுண்டலாக தயார் செய்து கொண்டு விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. பிறகு தங்களுக்கு தெரிந்த விநாயகருடைய மந்திரத்தை ஓம் நமோ கணபதியே நமக என்ற மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 108 முறை உச்சரிங்க. இல்லை விநாயகருடைய அகவலை பாராயணம் செய்வதும் கூடுதல் பலனை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுல ஓம் கம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை மனதுக்குள்ள கூறி வருவதும் மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நீக்கி மன தெளிவையும் மன அழுத்தத்தை குறைக்குங்க. இந்த நாள அருகில இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று சங்கடஹர சதுர்த்தி பூஜை நடைபெறும் நேரத்தை கேட்டுக்கொண்டு பூஜைக்கு நீங்க அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கித்தாங்க. சங்கடஹர சதுர்த்தி நிறைவடைந்த மறுநாள் பார்த்தீங்கன்னா நீங்க விநாயகருடைய வயிற்றுல வைத்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. அந்த நாணயத்தை நீங்க எதற்காகவும் செலவும் செய்யக்கூடாது. இப்படி நீங்க சங்கடஹர சதுர்த்தி நாள்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் போது விநாயகருடைய அருளோடு பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமியுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திடுங்க. இதனால உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு, சிறப்பான வாழ்க்கை இனி அமையுங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா அமாவாசையும் பௌர்ணமியில இருந்து வரக்கூடிய நான்காவது திதி தான் சதுர்த்தி திதியாக அமையுங்க. அமாவாசைக்கு பிறகு வருவது சுக்லபட்ச சதுர்த்தின்னு, பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தியை கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில அத்தனை வித கஷ்டங்களையுமே துன்பங்களையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள் தாங்க இந்த சதுர்த்தி நாள். இந்த நாள்ல விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது உங்களை விட்டு நீங்கிடுங்க. பிரச்சனைகள் தீர்வதற்கான வழியும் பிறக்குன்னு சொல்லுவாங்க. சந்திரனுடைய இயக்கத்தை பொறுத்து கணிக்கக்கூடிய திதி தான் சதுர்த்தின்னு சொல்வோம். இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் தாங்க சதுர்த்தி. ஒவ்வொரு 15 நாளுக்கு ஒரு முறை சந்திரனுடைய சுழற்சி சதுர்த்தி திதியில வருதுங்க. சதுர்த்தி நாள்ல நீங்க விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டீங்கன்னா குழப்பங்கள் நீங்கிடுங்க. வாழ்வுல எப்படிப்பட்ட கஷ்டம் கிரக தோஷங்களும் விலகிடும், கங்கணங்கள் நீங்கும்னு சொல்வாங்க. காரிய தடையும் நீங்கிடுங்க. சகல விதமான சௌபாக்கியமும் உங்க வாழ்க்கையில நீங்க பெறலாம். சதுர்த்தி திதி துவங்கியதுல இருந்தே நீங்க விரதம் இருக்கலாம். இல்லைன்னா சதுர்த்தி அன்று காலையிலேயே விரதத்தை நீங்க துவங்கலாங்க. மாலையில விநாயகர் கோவில்ல நடக்கக்கூடிய பூஜையில கலந்து கொண்ட பிறகு நீங்க விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இந்த சதுர்த்தி பூரண கதை என்னன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. விநாயகருடைய கதை நம்ம அனைவருக்குமே தெரிந்ததுதான். பார்வதி தேவி அபிஷேகம் செய்வதற்கு முன்னாடி தன் உடல்ல பூசப்பட்ட 4 மாவுகளால் விநாயகர் பெருமானை படைத்தாளாம். அப்போதுதான் அந்த பையனை தன் மகனாக ஏற்றுக்கொண்டான். ஒரு நாள் அவன் குளிக்க செல்லும் போது சிறுவனுடைய வீட்டு வாசல்ல காவல் காத்திருக்கான். அதே நேரத்துல சிவன் தன் கண்களுடன் வீட்டிற்குள்ள நினைய முயன்றிருக்காரு. அந்த வழியில விநாயகர் அவனை விடலைங்க. அந்த சிறுவன் தன் மகன் என்பதை அறியாத சிவபெருமான் தான் அவனுடைய அவமானத்தை கண்டு கோபமடைந்து அந்த சிறுவனை கொல்லும்படி தன் கணங்களுக்கு கட்டளையிட்டிருக்காரு. அந்த சண்டையில தாயின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்த விநாயகரின் தலை துண்டிக்கப்பட்டிருக்குங்க. இதை அறிந்த பார்வதி பார்த்தீங்கன்னா கோபமடைந்து ஆதிசக்தியாக மாறி காட்சியளித்திருக்கா. முழு பிரபஞ்சமும் அழிவுக்கு தயாராக இருந்திருக்குதுங்க. பின்னர் விஷயம் அறிந்த சிவபெருமான் தான் தன் மனைவினுடைய கோபத்தை கண்டு சிறுவனின் தலைக்கு பதிலாக யானையின் தலையை வைத்து அவனை உயிர்ப்பித்தாராம். முழு பிரபஞ்சமே சிறுவனை புக்தி அறிவு செழிப்புன்னு அதிபதியாக வணங்குன்னு சிவபெருமானும் வரணும் அளித்திருக்காரு. அன்றிலிருந்து விநாயகர் பெருமானே எந்த சடங்குகளிலும் முதல் பூஜையை செய்யறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவர் எல்லா தடைகளையும் நீக்கக்கூடியவன்னு வழிபடுறாங்க. சங்கடஹர சதுர்த்தியில சிவபெருமான் அருளிய வரம்னு சொல்லுவாங்க. எனவே இந்த நாளை நீங்க விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா சதுர்த்தி தினத்துல அதிகாலை உள்ளத்தையும் உடலையும் நீங்க சுத்தம் செய்த பின்னரே விநாயகருடைய மனம் முருக பிரார்த்தனை செய்திடுங்க. சூரியன் உதிக்கும் வரை எந்த உணவையும் உட்கொள்ளாம விநாயகரை நினைத்து கொண்டு சங்கடங்களை நீயே தீர்க்க வேண்டும்னு வேண்டிக்கோங்க. பூஜையை நீங்க தொடங்கணும். இந்த நாள விரதம் இருப்பவங்க நெய், சர்க்கரை, எள் சேர்ந்த கொழுக்கட்டையை தயாரித்து கொண்டு விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்யணுங்க.
தரித்திரம் நீங்க வேண்டும் விரும்பினீங்கன்னா காலணி, குடை, பசுமாடு ஆகியவற்றுக்கு சக்திக்கேற்றவாறு தானம் செய்து ஏழைகளுக்கு அன்னதானம் இந்த நாளில் செய்திடுங்க. இந்த நாளை பூஜை செய்து வந்தீங்கன்னா விநாயகர் பெருமாளுடைய கட்டாயம் நீங்க வேண்டிய வரங்களை அனைத்தையும் அளித்திடுவாரு. இந்த நாளை பார்த்தீங்கன்னா சீராத்தையோடு கடைபிடிக்கணும். சிறந்த கல்வி, அறிவு, தெளிவு, ஞானம்னு சிறந்த செல்வம்னு பிள்ளை பேரு துன்பங்கள் அனைத்து விலகி இன்பமும் நீங்க பெறலாம். காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகிடுங்க. இடையூறுகள் விலகத் தொடங்கும். பெரும் புகழும் சகல கலைகளையும் நீங்க தேர்ச்சி பெறலாம். சகல நோய்களும் நீங்க நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. சகல பாக்கியங்களும் உங்க வாழ்க்கையில பெற்றுத்தருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஓம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.